மக்கள் கூடுறதெல்லாம் ஓட்டா மாறாது எதுக்காக கூடுறாங்கங்கிறதுக்கு காரணம் பார்க்க வர்ற கூட்டம் ஓட்டு போடுற கூட்டமா இருக்கணும்னு அவசியம் இல்லை திமுக வந்து எதிர்கட்சியா இருந்த கட்சி ஆரம்பிச்ச போது அண்ணா பேசுறதுக்கு வந்து லட்சக்கணக்கில் கூடுவாங்க காமராஜர் தான் சொன்னார் கூட்டம் அவங்களுக்கு ஓட்டு எங்களுக்குன்றார் அதனால இந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு கணக்கு போடுறது நானும் ஒன்னா சேர்ந்துட்டு வாங்கிறதுனால உங்களுக்கு ஐம்பது பெர்சன்ட் எனக்கு நாற்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் இதெல்லாம் தேர்தல் காலத்தில் எடுக்கவே எடுக்காது ஐம்பது நாற்பதும் வந்து பத்தா கூட போகும் இந்த நாற்பது போடல அந்த ஐம்பது போடல பொருந்தா கூட்டம் வந்துன்னா யாருமே ஓண்டு போட மாட்டார் உன் கட்சிக்காரங்கிட்டேயும் கொடியை கொடுத்து தாங்கக்காய் கொடியை பிடிக்க வச்சுட்டே அவனுக்கு கேவலமாக இல்லைன்னு கட்சி இல்லைங்க அவர்கிட்ட தொண்டை இல்லைங்க கூட்டத்தை கூட்டம் பெரிய பெரிய ஆளுங்களா பின்னாடி பண முதலைகள் எல்லாம் கூட்டத்தை கூட்டம் எது பண்ணுறாங்க கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் பேசுகிறத அர்த்தம் இல்லை அதே கூட்டம் தான் விஜய்க்கு வந்தது இன்னும் சொல்லப்போனால் பழனிச்சாமிக்கு வந்ததோட குறைச்சல் கூட்டம் தான் பழனிச்சாமி ரோட் ஷோவில் வந்தது அவரோட அதிகமான கூட்டம் இவரென்னா அதுக்கு தவிரங்க கிட்ட போய் கெஞ்சுறாரு